ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவங்க ஜாதகத்துல இப்ப நான் சொல்ற இந்த 4 கிரகம் சேர்ந்திருந்தா அவங்க வந்து காமத்தில் தீராத நிம்ஃபோமேனியாவா இருப்பாங்க. நிம்ஃபோமேனியான்ற ஒரு வார்த்தை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நிம்ஃபோமேனியான்றது என்னன்னா 24x7 சிற்றின்பத்திலேயே பாலுணர்வு சிந்தனையிலேயே இருப்பது. joy crizildaa காப்பாற்றி கொண்டிருக்கலாமா? இதே joy crizildaa அதே கலைத்துறையில பல பேரை பார்த்திருப்பாங்க. ஏன் அவங்க கிட்ட எல்லாமே வந்து அவங்களுக்கு ஈர்ப்பு வரல? ஏன் வந்து madhambatti கிட்ட மட்டுமே ஈர்ப்பு வருது? காதல் உணர்வுகளை தூண்டக்கூடிய சுரப்பிகளுக்கு அதிபதி தான் சுக்கிரன். நம் மூளைக்கு செல்லக்கூடிய நரம்பு மண்டலத்துக்கு அதிபதி கிரகமான சனியோட சேரும் பொழுது அந்த நரம்புல எப்பவுமே காமம் இருக்கும். madhambatti உண்மையிலே joy crizildaவை மனதார இரண்டாவது மனைவியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஏன் இப்பொழுது புறந்தள்ளுகிறார்? ஏற்றுக்கொள்ளலாமே. என்ன அந்த அம்மா என்ன மொத்த சொத்தியை கூடன்னு கேட்க போது, எனக்கு ஒரு 2 கோடிக்கு ஒரு வீடை வாங்கி கொடு, 2 கோடி பேங்க் பேலன்ஸ்ல போட்டு விட்டீங்கன்னா மாசம் 2 லட்சம் ரூபா வருமானம் வரப்போகுது. அது அவர்கிட்ட இல்லையா? அவங்க எவ்வளவு பெரிய உயர்ந்த மதத்தில் பிறந்திருக்கட்டும், ஐயங்காரா இருக்கட்டும், ஐயரா இருக்கட்டும், பெரிய இமாமா இருக்கட்டும், அவங்க பெரிய சங்கராச்சாரியாரா இருக்கட்டும், 24x7 காம சிந்தனையில் தான் இருப்பாங்க. இந்த சுக்கிரன் சனி சேர்ந்தா உண்மையான பாசம் joy crizildaa மேல madhampatti க்கு இல்லைன்னு தெரியுதா? தானா கனியாத காதலை நீங்க எப்படி தடி எடுத்து கனி வைப்பீங்க? madhambatti rangaraj வந்து ரிச்சா இருக்கிறதுனால அவர் இப்ப joy crizildaa கிட்ட சஃபர் ஆகுறாரு. ஆரம்பத்துல அவங்க பணமே எனக்கு வேணாம், எனக்கு அவர் தான் வேணும்னாங்க. இப்பயே 6.5 லட்சம் கேட்கறீங்க. அவனோட சொந்த மனைவியா இருந்தாலுமே ஒரு ரேப் பண்ணாதான் அவனுக்கு மைண்டு அந்த டோப்பமைன் அவனுக்கு போய் இன்ட்ரெஸ்ட் ஆகும். ஏன்னா செவ்வாயை போர் கிரகம் என்றான். அப்போ போர் கிரகம் காம கிரகத்தோட சேர்ந்தா என்ன ஆகும்? காமத்தில் ஒரு போர். இப்ப 2 பேரும் வந்து ஒன்னா சேரும்போது சமூகத்துக்கிட்ட கேட்டாங்களா? நான் கூட கேட்டேன், நீங்க தேவராங்கன்னு. இல்லைங்க, அந்த டைரக்டர் தேவருங்க. இந்த பாருப்பா, உனக்கு வந்து திருமணம் கடந்த உறவுல வரணும்னா எந்த பெண்ணுடைய லிவிங் டுகெதர்ல இருக்காது, நாளைக்கு சிக்கலாயிடும், சொத்துல பாதி கேட்கும். அதனால வந்து
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
காதலிக்காத மனிதனால் கடவுளிடம் வர முடியாதுன்னு வரும். கடவுளிடம் சரணடைய முடியாது. ஏன்னா காதலிக்கிட்டே உன்னால சரணடைய முடியல, நீ எப்படி கடவுள்கிட்ட சரணடைவ? உன் காதலியிடம் நீ சரணடைகிறதுக்கு மனசு இல்லைன்னா நீ கடவுளிடம் எப்படி சரணடைவ?
காதலிகள் இருந்துச்சுன்னா இன்னும் சீக்கிரமா போய் சேர்ந்துடலாமோ?
2-3 காதலிகளுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னது பெட்டர் தென் பெட்டர். நீங்க அதாவது ஆணின் மனம் ஒரு மாதிரியாகவும் பெண்ணின் மனம் ஒரு மாதிரியாகவும் படைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பெண் ஒரு காதலை நிறைவடைவதை போல் பிரபஞ்சம் அவளை படைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதே பெண்ணிற்கு 3 கிரகங்கள் சேரக்கூடாது. சனி நரம்புக்கு அதிபதி, சுக்கிரன் அறிவியல் சொல்கிறது அல்லவா, ஏன் காதல் ஒரு மனிதனுக்கு வருகிறது என்றால் அந்த எண்டோர்பின், செரோட்டோனின், டோபோமைன். இந்த செரோட்டோனின், டோபோமைன், எண்டோர்பின் என்பது சுக்கிர கிரகத்தால் தரப்படுகிறது. அதனால தான் ஜோதிஷத்தில் என் குருநாதர் அழகாக ஒரு ஆர்டிகல் பண்ணார். ஒரு மனிதனை எப்பொழுதுமே சந்தோஷமாக வைத்துக் கொண்டிருக்கும் இரண்டே இரண்டு லௌகிக கிரகங்கள் சந்திரன், சுக்கிரன். இந்த சந்திரன் சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் கெடாமல் கேந்திர கோணங்களில் இருந்தாலே அந்த மனிதனிடம் பணம் இல்லை என்றாலும், பதவி இல்லை என்றாலும், புகழ் இல்லை என்றாலும் மகிழ்ச்சியாகவே இருப்பான். அந்த கிரகம் எனக்கு இருக்கு.
அதனால தான் எனக்கு ஒரு ஜோசியம் பார்த்தவர் சொன்னார், நீங்கள் நினைச்சது நடக்கலைன்னா கூட நீங்கள் மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு இருதயஸ்தானத்தில் சுக்கிரனும் வாக்குஸ்தானத்தில் சந்திரனும் பரிவர்த்தனை. அதனால நான் எப்பவுமே பார்த்தீங்க, இப்போ என்னுடைய வீடியோ சேனல்ல நான் 2600 வீடியோக்கள் பேசியிருக்கேன். அதில் எனக்கு வருமானம் எவ்வளோ வரும்னு கேட்டீங்கன்னாக்கா மாதம் 100 ரூபாய் கூட வராது. ஏன்னாக்கா இந்த மாதிரி பேசினா எப்படி வரும்? joy crizildaa கொல்லப்படுவாரா அப்படின்னு போட்டு madhambatti rangaraj அப்படின்னு ஒரு இது ஒன்று போடணும். ஜாய் கிறிஸ் தம்ப்லைனே எப்படி வரணும்? joy crizildaa madhambatti rangaraj கொல்லப்படுவாரா அப்படின்னாக்கா லட்சம் பேர் பார்ப்பா. எனக்கு ஒரு நாளைக்கு 10,000 ரூபாய் வரும், மாதம் வந்து 3 லட்ச ரூபா வரும். நான் தான் அப்படி தம்ப்லைனில் போட மாட்டேனே. எனக்கு மலேசியாலேருந்து ஒருத்தர் பேசினார், குருஜி என்கிட்ட டாலர்லாம் வாங்கியிருக்காரு அவர். குருஜி உங்க ஒரு சேனல் மட்டும்தான் ராசி பலனை வந்து எதுவுமே போடாம பிளாங்கா போடுறீங்க, மற்றவங்கெல்லாம் குபேர யோகம் இந்த வாட்டி உங்களுக்கு கோடீஸ்வர யோகம்னு போடுறாங்க. நானும் 5 வருஷமா பார்த்து பார்த்து ஏமாந்து போனேன், என் ஒரு கடனை கூட அடைக்க முடியலன்னாங்க. என்னுடைய 2400 வீடியோக்கள் இந்த மாதிரி தம்ப்நெயிலே இருக்காது. அந்த மாதிரி தம்ப்நெயில் வச்சா நானும் ஒரு நாளைக்கு 10,000 ரூபாய் சம்பாதிக்கலாம். ஆனா எனக்கு உலக மக்களால் வணங்கத்தக்க தத்துவ ஞானியாகவும் அதிமேதையாகவும் ஆகக்கூடிய ஒரு கிரக அமைப்பு இருக்குன்னு என்னுடைய ஜோதிட குருநாதர் அகத்தியர் நாடி ஜோதிடம்னா அந்த நாடி இல்லை, நீங்க அந்த வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போற நாடி இல்லை, இது புத்தகம். அந்த புத்தகத்தை நான் உங்களுக்கு காமிச்சேன். அகத்தியர் நாடி ஜோதிடம் என்ற இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை நான் இப்படி கேமரால காட்டுறேன். அகத்தியர் நாடி ஜோதிடம். இதுல 105ஆம் பக்கம், முடிஞ்சா இதை ஃபோக்கஸ் பண்ணுங்க. 105ஆம் பக்கத்துல போட்டிருக்கும். சூரியன் தனது சொந்த வீட்டில் இருக்க 6இல் குரு புதன் இருந்தால் அந்த மனிதன் உலக மக்களால் வணங்கத்தக்க தத்துவ ஞானியாகவும் அதிமேதையாகவும் இருப்பான்னு 30 வருஷமா சொல்றார். இந்த புக்கை போய் நான் வாங்குறேன். அதனால நான் எந்த ஒரு விஷயத்தை பேச வந்தாலுமே மக்களுக்கு பயனளிக்க வேண்டும். இப்போ இந்த வீடியோ கூட பார்த்தாங்கன்னாக்கா நீங்க கேட்ட கேள்விக்கு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவங்க ஜாதகத்துல இப்ப நான் சொல்ற இந்த 4 கிரகம் சேர்ந்திருந்தா அவங்க வந்து காமத்தில் தீராத நிம்ஃபோமேனியாவா இருப்பாங்க. நிம்ஃபோமேனியான்ற ஒரு வார்த்தை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நிம்ஃபோமேனியான்றது என்னன்னா 24x7 சிற்றின்பத்திலேயே பாலுணர்வு சிந்தனையிலேயே இருப்பது, அதான் நிம்ஃபோமேனியா அப்படின்னுவாங்க. NYMPHONIA. அந்த நிம்ஃபோமேனியாவா ஒரு ஆணையோ ஒரு பெண்ணையோ மாற்றுவதற்கு 4 கிரகங்கள் ஒன்று சேர வேண்டும் என்று ஜோதிஷம் சொல்கிறது. அது டோபோமைன், செரோட்டனின் என்ற காதல் அந்த சுரப்பிகளை சுரக்கக்கூடிய சுக்கிர கிரகம், அந்த கிரகத்தோடு நரம்பியல் கிரகம். காதலியே என்ன சொல்லுது அறிவியல், அந்த நரம்பின் வழியாக மூளையில் இருக்கக்கூடிய அதுல இந்த செரோட்டோனின் சுரக்குது. அப்போ செரோட்டோனின், டோபோமைனு, என்டோர்பின்னு இந்த மூணுமே ஆக்சிடோனு, இந்த நான்குமே வந்து காதல் உணர்வுகளை தூண்டக்கூடிய சுரப்பிகளுக்கு அதிபதி தான் சுக்கிரன். ஆனால் தான் அவனை கலத்திரக்காரகன் அப்படின்னா என்ன அர்த்தம்? எதிர்பாலினத்துக்கு அதிபதி, காமக்காரகன். இந்த கிரகத்தோடு நம் மூளைக்கு செல்லக்கூடிய நரம்பு மண்டலத்துக்கு அதிபதி கிரகமான சனியோட சேரும் பொழுது அந்த நரம்புல எப்பவுமே காமம் இருக்கும்.
இப்ப சனி சுக்கிரன் சேரும்போது எப்பவுமே அதிகமா இருக்கும்.
கரெக்ட். சனி சுக்கிரன், அதுவும் சனியும் சுக்கிரனும் சேர்ந்தா அவங்க எவ்வளோ பெரிய உயர்ந்த மதத்தில் பிறந்திருக்கட்டும், ஐயங்காராக இருக்கட்டும், ஐயராக இருக்கட்டும், பெரிய இமாமா இருக்கட்டும், அவங்க பெரிய சங்கராச்சாரியாராக இருக்கட்டும், அவங்க 24/7 24/7 காம சிந்தனையில் தான் இருப்பாங்க. இந்த சுக்கிரன் சனி சேர்ந்தா சொல்லிடுறேன்.
இது எப்படி சார் பரிவர்த்தனை
இது மட்டும் கிடையாது, இதோட கூட செவ்வாய் சேர்ந்தான்னு வைங்க, தொலைஞ்சான் அவன்.
முடிஞ்சுச்சு. ம்.
செவ்வாய் யாருன்னு கேட்குறேன், அவன் தான் ரத்தத்துக்கு அதிபதி.
ம்.
செவ்வாய் ரத்த அணுக்களுக்கு அதிபதி. சிகப்பணுக்கள், ரத்தத்திலேயே 2 அணுக்கள் உண்டு, வெள்ளை அணுக்கள், சிகப்பணுக்கள். செவ்வாய் ரத்தத்தில் உள்ள சிகப்பணுக்களுக்கு அதிபதி. மேலும் அதில் ஒரு வெறித்தனத்தை ஏற்படுத்துவான். ஃபைட்டிங் செக்ஸ்ன்றாங்கல்ல, சுக்கிரனு செவ்வாயை சேர்ந்தா 2 பேரும் அடிச்சுப்பாங்க.
ம். ம். அந்த வடிவேல் சொல்றப்ப ஐயோ வெறி பிடிச்ச மாதிரி இருக்காங்க.
ஃபைட்டிங் செக்ஸ். சுக்கிரனு செவ்வாயை சேர்ந்தா ஃபைட்டிங் செக்ஸ். சுக்கிரனு சனியை சேர்ந்தா நிம்ஃபோமேனியா.
ம்.
அதாவது ஒண்ணு மது, இல்லைன்னா மாது, இல்லைன்னா போதை வஸ்து. நம்ம சொல்றோம் இப்ப மெத்தபெட்டமைன், கஞ்சா, அந்த போதையிலே இருக்கணும். ஏன்னா அதுதான் டொப்பமைன் ஆச்சு, அவன் டொப்பமைன் தேவைப்படுது. இப்போ சுக்கிரன் வந்து காமக்காரகன், பாலுணர்வு காரகன், அவனோடு சனி நரம்பியல் காரகன். அப்போ இந்த காமம் நரம்பு வழியா மூளைக்கு போகுது. அவனோட ரத்தத்தில் உள்ள சிகப்பணுக்களுக்கு காரகன். மேலும் காமத்திலே ஒரு வெறியை ஏற்படுத்துபவன் அவன் செவ்வாய். அவனும் சேர்ந்துட்டான். கூட அடிக்ஷன் பிளானட் ராகு, அவனும் சேர்ந்து அந்த ஆணோ அந்த பெண்ணின் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடம் என்பது அந்த மர்ம உறுப்பு. ஆணுக்கு லிங்கம், பெண்ணுக்கு யோனி. அந்த யோனி ஸ்தானாதிபதி சேர்ந்துட்டா இவர்கள் தான் பாவம் தீரா காமம் உடையவர்கள். வரலாற்றில் இப்படி ஒரு பெண் ராணி இருக்கா.
ம்.
அந்த பெண் ராணி 8600 ஆண்களை ரேப் பண்ணியிருக்கா. கடைசியில ராஜாவுக்கு வந்து தேசத்தை விட்டு வெளியேறிட்டான். அங்க இருந்த எல்லா சிப்பாயையும் எக்ஸ்பிளாய்ட் பண்ணிட்டான், எல்லா சிப்பாயும் படுக்கையில கொண்டு வந்துட்டான். கடைசியில அவ வந்து நடந்து போற அவன் நாட்டுல பாரிஸ்ல கண்ணில் படுற ஆம்பளை எல்லாம் ரோட்ல கொண்டு போய் ரேப் பண்றான். கண்ணில் படுற 8600, எத்தனை பேரு?
8600.
8600 பேரை ஒரு ராணி இளவரசி போகம் பண்ணியிருக்கா. அவளுக்கு இந்த கிரகமைப்பு இருக்கும். இப்ப இதே கிரகமைப்பு இருக்கிறவங்க சமூகத்துக்குள்ள வந்துடும் போதுதான் இந்த செவ்வாய் இருக்கிறான் பாத்தீங்களா, அவன் ஃபைட்டிங் செக்ஸ்லயே கடைசியில என்ன பண்ணுவான், அவனுக்கு அந்த எண்ணம் வரும்போது பக்கத்துல குழந்தை இருந்தாலும் குழந்தைய கொண்டுடுவான். அதனால தான் கள்ளக்காதல்னு சொல்லக்கூடாது.
ஓகே.
இப்போ திருமணம் கடந்த உறவுல ஈடுபடுறவங்க குழந்தைய கொண்டுடுறாங்கல்ல, அப்படிப்பட்ட செய்திகள் வருதா இல்லையா?
நிச்சயமா. ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அவங்களுக்கு இந்த கிரகம் இருக்கும், இருந்துக்கும்.
இந்த நாளும் ஒண்ணா சேர்ந்துருக்கும்.
இப்போ இதை நீங்க பாடக்கல்வியா கொண்டு வந்துட்டீங்க 1ஆம் கிளாஸ்ல இருந்துன்னா, இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்குதுன்றது அந்த +2க்குள்ளேயே அவன் தெரிஞ்சுப்பானா? தெரிஞ்சுக்கும் போது அவனை காப்பாத்திக்கலாமா? அதனாலதான் ஜோதிஷம் என்ன சொல்லுகிறது, நீ கெடுவதற்கு முன்பே உன் ஜாதகத்தை அறிந்தால்தான் உன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும். கெட்டதுக்கு பிறகு நீ தண்டனை தானே அனுபவிக்கணும்.
வேற வழியே இல்லையே.
ஆமா.
நீ இப்போ அபிராமி பிரியாணிக்காக 2 குழந்தைய கொன்னுட்டா, இனிமேல அவ ஜாதகத்தை கத்துக்கிட்டு என்ன பண்ண போறா?
வேற வழி இல்லையே. அதான் ஒன்றும் பண்ண முடியாது. தண்டனை கொடுத்தாச்சு, போய் தானே ஆகணும்.
தண்டனை கொடுத்தாச்சு. இதே அபிராமிக்கு நீங்க பாடக்கல்வியிலேயே வச்சுட்டு இருந்தீங்க 1ஆம் கிளாஸ்ல இருந்து இதை மெல்ல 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 கொடுத்து அபிராமி ஜாதகத்துல ஆமா பால் உறவு ஸ்தானம் கெட்டு போயிருக்குது அப்படின்னா அபிராமிக்கு தன்னை காப்பாற்றிக் கொள்ள இருக்கலாமா? அபிராமியை போன்ற joy crizildaa காப்பாற்றி கொண்டிருக்கலாமா? madhambatti கிட்ட இருந்து காப்பாற்றி கொண்டிருக்கலாமா?
நிச்சயமா.
இல்லையா? அப்போ இதே joy crizildaa அதே கலைத்துறையில பல பேரை பார்த்திருப்பாங்க. ஏன் அவங்க கிட்ட எல்லாமே வந்து அவங்களுக்கு ஈர்ப்பு வரல? ஏன் வந்து madhambatti கிட்ட மட்டுமே ஈர்ப்பு வருது? இப்போ madhambatti உண்மையிலே joy crizildaவை மனதார இரண்டாவது மனைவியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஏன் இப்பொழுது புறம் தள்ளுகிறார்? ஏற்றுக்கொள்ளலாமே. என்ன அந்த அம்மா என்ன மொத்த சொத்தியை கொடுன்னு கேட்க போகுது? எனக்கு ஒரு 2 கோடிக்கு ஒரு வீடை வாங்கி கொடு, 2 கோடி பேங்க் பேலன்ஸ்ல போட்டு விட்டீங்கன்னா மாசம் 2 லட்ச ரூபா வருமானம் வரப்போகுது. அது அவர்கிட்ட இல்லையா? ஃபிளைட் வச்சிருக்காருன்னு சொல்றாங்க அவரு. இந்த அம்மா சொல்றாங்க அவர் கடல்ல தான் வச்சிருக்காங்கன்னு, நமக்கு தெரியாது, நான் சொல்றேன். அப்போ உண்மையான பாசம் joy crizildaa மேல madhampatti க்கு இல்லைன்னு தெரியுதா? தானா கனியாத காதலை நீங்க எப்படி தடி எடுத்து கனி வைப்பீங்க? சட்டம் சொல்லிச்சுனாக்கா வந்து சேர்த்து வச்சிட முடியுமா சார்? லவ்ன்றது என்ன? ஒரு நீதிபதி உட்காந்துக்கிட்டு ஏய் அந்த பொண்ணை நீ லவ் பண்ணி தான் ஆகணும்னா பண்ணிடுவீங்களா நீங்க? சட்டத்துல அதுக்கு இடம் இருக்கா? நிர்பந்தம் படுத்தி நீங்க ஒருத்தரை லவ் பண்ண வைக்க முடியுமா?
முடியாது, முடியாது.
அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஓஷோ சொன்ன மாதிரி தான், a rich man can suffer with plenty of wife. Madhampatti Rangaraj வந்து ரிச்சா இருக்கிறதுனால அவர் இப்போ joy crizildaa கிட்ட சஃபர் ஆகுறாரு.
சார், ஆனா இப்ப இதுல இதே மாதிரியான விஷயங்கள் நிறைய பேர் செய்யலாம். ஆனா இந்த ஜோடி இல்ல இவர் மாற்றுறதுக்கு இல்ல குறிப்பிட்ட ஆட்கள் மட்டும் சிக்கிறாங்க இல்லையா? இது எந்த அமைப்பு?
அது காரணம் முன்கூட்டியே சரியாக தன்னை பற்றி அறியாமைதான். இது ஏ மாதிரி ஒரு கிளைண்ட் 2021 என்கிட்ட வந்தார், ஃபோன் மூலம் கன்சல்டேஷன். அவருடைய கடந்த காலத்தை நம்ம தான் ஃபாலோ பண்ணுறல, எங்கள் சேனலில் தான் ஒரு 1.5 லட்சம் பேர் இருக்கிறாங்கல்ல. நான் தான் 2400 வீடியோவில் பார்த்துருக்காரு அவர், 5 வருஷமாக பார்த்துட்டு தான் என்கிட்ட வராரு. ஃபோன் கன்சல்டேஷன் பணம் போட்டு நான் அவருடைய கடந்த காலத்தை எல்லாம் புட்டு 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 வச்சுட்டேன். உங்களுக்கு திருமணம் கடந்த உறவு இருக்கும், இப்போ அந்த பொண்ணோட சிக்கிக்கிட்டு தான் நீங்கள் இருக்கிறீங்க. எப்பவுமே நான் பேச விட மாட்டேன், ஏன்னா எனக்கே ஒவ்வொரு ஜாதகமும் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஏன்னா அதெல்லாம் எப்படி வேலை செய்யுதுன்னா தானே உலக மக்களால் வணங்கத்தக்க தத்துவ ஞானி நான் 300 ஏக்கர் ஆசிரமம் ஆரம்பிக்க முடியும். அவங்களுக்கு வேலை செஞ்சால் தானே என் ஜாதகம் வேலை செய்யன்றது எனக்கு அது ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை.
நிச்சயம்.
அதுவும் இந்த ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கிட்ட துட்டு கொடுத்துட்டே அவங்க வராங்கன்னா எனக்கு அது எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம் எனக்கு. அது நான் போய் எங்கேயும் பார்த்துக்காம நான் வந்து வந்து எனக்கு அனுபவம் கிடைக்குது இல்லை. அப்போ நான் சொல்லி முடிச்ச உடனே, சார் நீங்கள் நெத்தி அடி அடிப்பீங்கன்னு எனக்கு தெரியும், உங்கள் வீடியோ நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன், ராசி பலன்லாம், ஆனால் அடித்து என்ன ஃப்ளாட் ஆக்கிட்டீங்களே சார்.
நிச்சயமா.
ஒன்றும் இல்லை சார், நல்ல பிஸ்னஸ் போயிட்டு இருந்தது. COVID-19 டைமில் வந்தார். COVID-19 time வரலாம். என் ஃப்ரெண்டு அப்போவே சொன்னார், என்ன இந்த பார்ப்பா, உனக்கு வந்து திருமணம் கடந்த உறவுல வரணும்னா எந்த பெண்ணோடைய லிவிங் டுகெதரில் இருக்காது, நாளைக்கு சிக்கலாயிடும், சொத்துல பாதி கேட்கும். அதனால வந்து வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம நேராக இங்கேருந்து பேங்காக் ஹாங்காங் போவோம், இங்கே நல்ல மசாஜ் இருக்குது, அங்கே நல்ல வந்து பெண்களை அனுபவிச்சுட்டு வந்துட்டோம்னா 1 லட்ச ரூபா செலவாக போகுது அதிகபட்சம் வருஷத்துக்கு, முடிச்சுட்டு வந்துருவோம்ப்பா அப்படின்னா நான் தான் இல்லை இல்லை நமக்குன்னு ஒன்று பர்சனலாக மெயின்டைன் பண்ணணும்னு என்கிட்ட இருந்த ஸ்டாஃபே மெயின்டைன் பண்ணி 40 லட்ச ரூபா வீடு அவங்களுக்கு வாடகை இல்லாமல் கொடுத்தேன். இப்போ அதை காலி பண்ண மாட்டேன்றாங்க. இப்போ கோவிட்-19 பணம் இல்லை, அந்த வீடை நான் விற்றாதான் கடன் அடைக்க முடியும், இல்லை ஜெயிலுக்கு போகணுன்றார்.
ம்.
அப்படி மாட்டினவர் தான் madhambatti.
ஓகே. ஆ, ஆ, ஆ.
அப்படி மாட்டவர் தான் madhambatti. புரியுதா உங்களுக்கு?
ம், ம்.
madhampatti க்கு அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு செட்டில்மெண்ட் கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. செட்டில்மெண்ட் கொடுத்தது அந்த அம்மையா வந்து இது போலீஸுக்கே போகுது.
நிச்சயமா.
நீங்கள் போகிறதுக்கு முன்னாடியே அந்த அம்மாவுக்கு வந்து என்னங்க ஒரு 4 பேர் வாடுறதுக்கு என்னங்க தேவை? மாதம் மளிகை சாமான் மிஞ்சி போனால் 15,000 ரூபாய் ஆகுமா? சரியா, அவ்வளோதானே ஆக போகுது. ஒரு வீடு வாங்கி கொடுத்துட்டு மாதம் 25,000 கொடுத்தாலே போதாதா?
அவ்வளோ.
போதாதா? அப்படி எத்தனை பேர் வாடுறாங்கல்ல, வாழலையா? அப்போது 6.5 லட்சம் ஒரு மாதத்துக்கு தேவைன்னா அது எவ்வளோ பெரிய தொகை அது? 6.5 லட்சம் ரூபாய் இவர் வந்து தரணும்னா அப்போ madhambatti rangaraj அதுக்கு 10 மடங்கு சம்பாரிச்சா தானே கொடுக்க முடியும். மாதம் சம்பாதிக்கணும்.
ஆமா, அவர் ஒரு மாசம் 60 லட்சமா சம்பாதிக்கணுமே.
அப்போதானே அவருக்கு ஸ்டாஃபு சமாச்சாரம் போக்குவரத்து இருக்கு. அப்போ இது கோர்ட்டு தான் தீர்மானிக்கும். அப்போ இந்த மாதிரி அவங்க மெயின்டெனன்ஸ் வந்து இதே அவங்க joy crizilda அவங்க கணவர்கிட்ட கேட்க முடியுமா? முதல் கணவர்கிட்ட படம் இல்லாம தான் இருக்கார் அவரு.
ம்.
அவர்கிட்ட கேட்டா அவர் தான் இவங்ககிட்ட கேட்பாங்க, அம்மா நீ ஏதாவது மாசமான எனக்கு அக்கௌண்ட்ல போட்டு விடுன்னு. அப்போ அதனால வந்து விமர்சனங்கள் எப்படி வருது? பணக்காரன்றனால தான் joy crizilda போய் பிடிச்சாங்க அப்படின்னு நிறைய பேர் பேசுறாங்க. அப்போ அந்த பேசுறதுக்கு வாய்ப்பு தானே நீங்க கொடுக்குறீங்க. ஆரம்பத்தில் அவங்க பணமே எனக்கு வேணாம், எனக்கு அவர் தான் வேணும்னாங்க. இப்பயே 6.5 லட்சம் கேட்குறீங்க.
நிச்சயமா.
அப்போ சுத்தி முத்தி எங்க வந்து நிற்குது பணம்?
உண்மைதான் சார். ஆனா இது ஏதோ ஒரு விதத்துல வந்துட்டு தவறு யார் மேலன்றதெல்லாம் நமக்கு தெரியலன்னு வைங்களேன். ஆனா இருந்தாலும் வந்துட்டு ஆஹா.
இது தவறே இல்லைன்ற நான் என்ன சொல்ல வரேன்னா, ரெண்டு பேருக்கும் அதான் சொன்னேன், mutual consent sex is not கிரைம்னு supreme court சொல்லிடுச்சு. ஒரு ஆண் ஒரு பெண் திருமணம் கடந்த உறவில் செல்வதை சட்டம் வந்து குற்றமாக சொல்லவில்லை. இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் அன்பில்லை. அதனால்தான் சயின்ஸ் இங்க வந்து இல்லைன்னா இப்ப சயின்ஸ் மாட்டிக்கும். அன்பை வந்து சயின்டிஃபிக்கா ஒத்துக்கிட்டாக்கா நீங்க சயின்டிஸ்ட் கிட்ட போய் சண்டை போடுவீங்க, டாக்டர் கிட்ட சண்டை போடுவீங்க, உன்னை கேட்டு தானே நாங்கள் ரெண்டு பேரும் உடல் உறவுல போனோம், இன்னைக்கு அந்த ஆள் பாரு என் மேல அன்பு இல்லைன்ட்டான். அதனால தான் சயின்ஸ் என்ன சொல்லுது, எப்பா நாங்க பொருட்களை மட்டும்தான் பகுப்போம், உன்னுடைய செல்ஃபையோ நீ உன்னுடைய கடவுள் ஒருத்தர் இல்லவே இல்லை, நாங்க பார்த்த அளவுக்கு எங்கேயுமே இல்லை, நீயா இருக்குதுன்னு சொல்ற, நாங்க அதை ஒத்துக்கிட்டோம்னாக்கா நாளைக்கு நீ என்கிட்ட வந்து என்ன பண்ணுவ, பஞ்சாயத்து பண்ணுவ. இதுதான் உலகத்தை படைத்தவுடன் இது ஒரு மித்து தான், இது ஒரு கதை தான், ஆனால் நல்ல கதை இது. இந்த கதை வந்து என்ன சொல்லுதுன்னா, இந்த உலகத்தை படைச்சிட்டாராம் கடவுள். படைச்ச உடனே நேராக சாத்தான் வந்துதான். படைச்ச உடனே எல்லாத்தையும் படைச்சிட்டியா, சந்தோஷம். முதல் நாள் இதை படித்த பைபிள் தத்துவப்படி, ரெண்டாம் நாள் இதை படித்த, ஏழாம் நாள் படித்த உடனே ஏழாம் நாள் சைத்தான் தான், இனிமேல் தான் மாட்டின மகனே நீ அப்படின்னு சைத்தான். அப்போதான் கடவுள் சொன்னாரா, நான் என்ன மாட்டினேன், நீ வந்து இந்த உலகத்தை படைக்கிறதோ ஆறறிவு இல்லாத உயிரினங்களை படைக்கிறதோ எதுவுமே உங்ககிட்ட வந்து பேசாது. சிங்கம் வந்து பேசுமா? சிங்கத்து கடவுள்னு ஒருத்தர் இருக்காருன்னே தெரியாது. ஐந்தாம் அறிவு உள்ள மிருகங்களுக்கு வரலும் கடவுள் சிந்தனை இல்லை. இந்த ஆறாம் அறிவு உள்ளவனை படைச்ச பத்தியா ஏழாவது நாள் ஆதாம் ஏவாளியா, அங்க தாண்டா நீ மாட்டின. என்னப்பா மாட்டின? நம்ம ரெண்டு பேருமே நாணயத்தின் ரெண்டு பக்கம். ஏன்னா சைத்தான் உள்ள வீட்டில் வந்து என்னுடைய பூசாரி தான் வந்து உன்னை விரட்ட வருவான். அப்போ நான் தானே வரேன், கடவுளுடைய வந்து ஆசீர்வாதம் பெற்றவன் தானே வரான். அதனால தான் என்னதான் தான் நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு. மக்களுக்கு தான் நம்ம சைத்தானு, நாம வந்து கடவுள். ஆனால் ஒரு நாணயத்தின் ரெண்டு பக்கம், நீ தான் எனக்கு இப்போ உற்ற நண்பன், நான் மாட்டிக்கிட்டேன்னு சொல்றியே, என்ன மாட்டிக்கிட்டேன்னு எனக்கு புரியவை. ஏன்னா நம்ம நாணயத்தின் ரெண்டு பக்கம். அதனால தான் சமஸ்கிருதத்துல தேவான்னுவாங்க. தேவான்னா கடவுள், டெவில்ன்றதும் டி தான் வரும், டெமோன்ன்றதும் டி தான் வரும், தெய்வம் என்பதும் டி தான், டெமோன்ன்றதும் தெய்வம் தான். ஒரே வார்த்தையிலேருந்து வருது. ஜோதிடமும் அதே தான். ஒரே கிரகம் ரெண்டு வீட்டுக்கு அதிபதியாக வரும். நல்ல வீட்டுக்கு அதிபதியாகவும் வரும், கெட்ட வீட்டுக்கு அதிபதியாகவும் வரும். அதனால தான் நம்ம மனித இனத்தை அறிவியல் என்ன தெரியுமா சொல்லுது? காம்ப்ளெக்ஸ். ஹியூமன் பீயிங்ஸ் வந்து காம்ப்ளெக்ஸ். காம்ப்ளெக்ஸ்ன்னா முரண்பாடுகளின் மூட்டை நாம். அதனால்தான் அறிவியலையும் நாம் வந்து பயன்படுத்தி கொண்டு சுகமாக இருக்கிறோம். அறிவியல் இல்லை என்ற காதலிலும் விழுகிறோம். அறிவியல் வந்து ஒத்துக்கொள்ளாத கடவுளையும் வழிபடுகிறோம். அறிவியல் ஒத்துக்கொள்ளாத ஜோதிடத்தையும் பார்த்துக் கொள்கிறோம். ஏன்னா நம்ம முரண்பாடுகளின் மூட்டை தான் மனிதன். அதனால்தான் காம்ப்ளெக்ஸ்ன்றான். ஹியூமன்ஸை எப்படி கேட்டகரைஸ் பண்றாங்கன்னா science, they are complex, COMPLEX. ஒரு காம்ப்ளெக்ஸ்குள்ள எல்லாமே இருக்கும்ல.
நிச்சயமா.
வைன் ஷாப் இருக்கும், ஸ்பா இருக்கும், அங்கேயே வந்து உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்ல உங்களுக்கு. அப்போ மனிதனுக்கு எல்லாமே தேவைப்படுகிறது. இது எல்லாமே சேர்ந்தாதான் அவனுக்கு வந்து ஒரு இன்பம் கிடைக்குது. அவனுக்கு வெறும் அறிவியல் மட்டும்தான் நான் நம்புவேன்னா நீ ஒரு ரோபோவோட தான் வாழணும், அழகிய மேனிக்யூனோட தான் நீ வாழணும். ஒரு எல்லா ஆண்களும் ஒரு அழகிய மேனிக்யூனை ரெடி பண்ணிக்கணும், எல்லா பெண்களும் ஒரு அழகிய அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஆண் மேனிக்யூனை பண்ணிக்கிட்டு நீங்க வந்து காதல் செய்ய வேண்டும். இல்லை என்றால் உங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அப்போ இந்த கிரக அமைப்பு எந்த ஆண் பெண்ணுக்கு இருந்தாலும் அவர்கள் திருமணம் கடந்த உறவில் போவார்கள்.
அதாவது இந்த 4 கிரகமும் ஒண்ணா இருக்கிறது.
அது நிம்ஃபோமேனியா.
ஓகே ஓகே.
சுக்கிரன் டோபமைன் பிளஸ் என்டோர்பின், சனி அந்த டோபமைனை கொண்டு போய் ஏத்துறது நரம்புல, செவ்வாய் அதுல மூர்க்கத்தனத்தை கொடுக்கறது.
ம். ஒரு வீரியத்தை கொடுக்கறது. ம்.
மூர்க்கத்தனம், வீரியெல்லாம் கிடையாது, மூர்க்கத்தனம்.
ம். ம். ம்.
சொல்லப்போனா ரேப்பிங் செக்ஸ்.
ஓகே. ஆ ஆ.
ரேப் பண்ற ஜாதகத்துல எல்லாம் சுக்கிரன் செவ்வாய் சனி ராகு சேர்ந்துருக்கும். அப்பதான் ரேப்பிங் இன்ஸ்டிங்க்ட் வரும். செவ்வாய் வந்து யாருன்னாக்கா ஆளுமை செலுத்துபவன், உங்களை அடக்கி ஆள்பவன்.
ம்.
அப்ப காமகிரகத்தோட சேர்ந்தா என்ன பண்ணுவான்? பாட்டரை அடக்குவான். பாட்டரை பிடிச்சி கீர்னா தான் அவனுக்கு செக்ஸே வரும். அவனோட சொந்த மனைவியா இருந்தாலுமே ஒரு ரேப் பண்ணாதான் அவனுக்கு மைண்டு அந்த டோப்பமைன் அவனுக்கு போய் இன்ட்ரெஸ்ட் ஆகும். ஏன்னா செவ்வாயை போர் கிரகம் பண்றான். அப்போ போர் கிரகம் காம கிரகத்தோட சேர்ந்தா என்ன ஆகும்? காமத்தில் ஒரு போர்.
கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்களா? காமத்தில் ஒரு போர். இது இல்லாமல் வெறுமனே இந்த 4 கிரக சேர்க்கை இல்லாமல் வெறுமனே சுக்கிரனோட 2-3 கிரகம் சேர்ந்துருந்தா அவங்க லைஃப்ல பிஃபோர் மேரேஜோ ஆஃப்டர் மேரேஜோ ஒரு 3 பேரோட செக்ஸுவல் இன்டர்கோர்ஸ் வந்து போயிருக்கும்.
ம்.
அது வராமல் இருக்கிறதுக்கு அந்த ஜாதகத்தில் எது வலுப்பெற வேண்டும் என்றால் ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி அது வந்திருக்கும், வராமலாம் இருக்காது. ஆனா அதை தொடர்ந்து சாகிறவர்கள் செஞ்சு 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 அசிங்கமாகறதோ, அது அசிங்கம் கூட சொல்லக்கூடாது, சமூகம் சொல்லுது, அதான் சுப்ரீம் கோர்ட்டே சொல்லுது அசிங்கம்னு.
ம். ஆமா.
பிரச்சனை வராதவரில் எந்த பிரச்சனையும் சுப்ரீம் கோர்ட் இல்லை, போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாது ஸ்டேஷன்ல, இவர் என்ன ஏமாத்திட்டாருன்னு joy crizildaa.
எந்த அசிங்கமும் கிடையாது. ஆமா. கரெக்ட்.
இப்போ 2 பேரும் வந்து ஒன்றா சேரும்போது சமூகத்துக்கிட்ட கேட்டாங்களா? joy crizildaa Madhampatti வந்து சோஷியல் மீடியாவில் நாங்கள் 2 பேரும் இன்னைக்கு சேர போகிறோம், சேரலாமா மக்களே அப்படின்னு ஒரு பிரபலமான யூடியூப் சேனல்ல கேட்டாங்களா? கேட்டதுக்கு அப்புறம் தானே வந்து வராங்க.
உண்மை.
அதே மாதிரி தான் ஜோசியர்கிட்டயும் எல்லாருமே வருவாங்க. நான் அதான் எனக்கு வியப்பா இருக்கும். ஒருத்தர் கூட என்கிட்ட வந்தார், 3 கோடி ரூபாய் தேவராட்டம்னு ஒரு படம் எடுத்துட்டு இன்னொரு ஜோசியர் சொன்னாருங்க நான் அடுத்த படம் எடுப்பேன்னு.
ம்.
ஒரு படம் எடுத்தாலே அது ஹிரோஷிமா நாகசாகி மாதிரி அணுகுண்டு போட்ட மாதிரி, அதுவே 25 வருஷம் அவன் எந்திரிச்சு வந்து சாதாரண லைஃபுக்கு வரத்துக்கு இன்கேஸ் உனக்கு மூதாதையர் சொத்து ஒரு 100 கோடி 200 கோடி இல்லாமல் இருந்தான், அவர் அப்படிதான் பாவம் ஐடியில் சம்பாரிச்ச படத்தை போட்டு தேவராட்டம்னு ஒரு படம் எடுத்துட்டாரு. நான் கூட கேட்டேன், நீங்க தேவராங்கன்னு. இல்லைங்க அந்த டைரக்டர் தேவருங்க அப்படின்னாரு.
இல்ல ஐடில சம்பாரிச்சு தேவராட்டம் எடுக்கும் போதே புரியுது இல்ல இந்த காம்பினேஷன்.
நான் 4 பேர் சேர்ந்து ஆளுக்கு ஒரு 75 லட்சம் போட்டோம் சார். ஆனால் ஒரு ஜோசியர் சொன்னார் 11 சனி இருக்குது. அப்போ அதை பற்றி விளக்கம் கொடுத்தா நான் ஒரு 4 மணி நேரம் பேசணும்.
உண்மைதான்.
அதனால என் டைமே நான் வந்து வேஸ்ட் பண்ண விரும்பல, அவர் டைமே வேஸ்ட் பண்ண விரும்பல. அப்படி அங்கே அவர் சொன்னதுனால தான் பார்த்துக்கங்க. இல்லை நீங்கள் சொல்லுங்கன்னாரு. நான் சொல்கிறதுக்கு இல்லை வராது. அவர் சொன்னால் வந்தால் சந்தோஷம் தானே, வச்சுக்கோ போ. ஏன்னா நமக்கு ப்ராக்டிக்கலியும் அப்ளை பண்ணணும்.
உண்மைதான்.
வெறுமனே வந்து ஓரொன்று நீ வந்து, அதனால தான் ஜோதிடம் என்ன சொல்லுது, கால தேச வர்த்தமானம் பார்த்து சொல்லுன்னு. காமா அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ அமெரிக்கால போய் உட்காந்துக்கிட்டு ஒருத்தனுக்கு ஒருத்தின்ற மாதிரி ஜோசியம் சொல்லக்கூடாது, சிரிப்பா உன்னை. So this is my fifth ஒய்ஃப்னுவான். நீ அங்கே போயிட்டு sir you this is first wife only for you sir அப்படின்னு கேட்கக்கூடாது. அங்கே உட்காந்துக்கிட்டு sir this is other than first wife sir அப்படி கேட்டாக்கா கரெக்ட் Astrology அப்படின்னு கை கொடுப்பான். அங்கே போய் உட்காந்து அவனுக்கு ஒரு 70 வயசு இருக்கும், இந்த பொண்ணுக்கு ஒரு 60 வயசு இருக்கும். Sir this wife is only one wife only no sir அப்படி கேட்கக்கூடாது. Sir how many which in order which order this wife is coming கேட்டாக்கா you are பிரில்லியன்ட்யா அப்படின்னு கை கொடுப்பான். ஏன்னா அந்த நாகரிகம் அப்படி.
உண்மைதான். அதான் இடம் பொருள் ஏவல் பார்த்து தான் எதையும் சொல்லணும்.
இனி இங்க உட்காந்துட்டு கேட்கலாம், நீ இங்கேயே இப்ப கேட்க முடியாத மாதிரி ஆகி போச்சு.
ஆமா ஆமா.
ஏன்னா கிட்டத்தட்ட 65% வந்து குடும்ப நல கோர்ட்ல இருக்கு. புள்ளி விவரம், ஏஐ புள்ளி விவரம். 100 நாள்ல திருமணம் பிரிஞ்சு போகுது. காரணம் என்ன தெரியுமா? இதுக்கு ரீசன் என்ன தெரியுமா? எவ்ரிபடி வாண்ட்ஸ் what, அதாவது ஓஷோ சொல்லுவார், திருமணம் என்பது மதங்கள் ஏற்படுத்தியது. உண்மையிலே மனிதனால் திருமணத்தை சகித்து கொள்ளவே முடியாது. எங்கேயோ வந்து 100ல 5 சக்சஸ் இருக்கலாம், இல்லை 10 சக்சஸ் இருக்கலாம். அப்படி 10 சக்சஸா இருக்கிறதுக்கு ஜோதிஷம் என்ன தெரியுமா சொல்லுது?
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 0442376077 2. Contact 9952959962, 9840957612. Website www.srimehru.org.